வணக்கம் தோழர்களே. இரவு 11 மணிக்கு ஆட்டோவில் வந்து இறங்கியது அந்த இளம் ஜோடி. தயக்கத்தோடு வாசலை தாண்டி ஹோட்டல் ரிசப்ஷனுக்குள் நுழைந்தார்கள். சார், ஒரு டபுள் ரூம் வேணும். கொஞ்சம் லேட்டானதுல ஊருக்கு போற ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். காலையில கிளம்பிடுவோம் என்றவர்களை சந்தேகத்துடன் பார்த்தான் ரிசப்ஷனிஸ்ட். இவங்கள பார்த்தா புருஷன் பொண்டாட்டி மாதிரி தெரியல, தள்ளிக்கிட்டு வந்த கேஸ் மாதிரி இருக்கு. நகரில் கண்ணியமான ஹோட்டல் என பேர் வாங்கிய இடம். இவர்களுக்கு ரூம் கொடுத்தால் ஏதும் பிரச்சனையாகி விடுமோ என்று குழம்பினான். வந்தவன் அதற்குள், பிரியா, உன் ஹேண்ட்பேக்கை கொடு என வாங்கி அதிலிருந்து பணத்தை எடுத்தபடி, எவ்வளவு சார் அட்வான்ஸ் தரணும் என்றான். அந்த 307 நம்பர் ரூமை இவங்களுக்கு கொடுங்க என்றார். ரூம் பாய் வந்து அவர்கள் லக்கேஜை எடுத்து போனதும் மேனேஜர் சிரித்துக் கொண்டு மெதுவாக சொன்னார், பயப்படாதே, இவங்க நிஜமான புருஷன் பொண்டாட்டி தான். கவனிச்சியா? மனைவியோட கைப்பையிலிருந்து உரிமையா பணத்தை எடுத்தான். தள்ளிக்கிட்டு வந்த கேஸ்னா பையில கை வைக்க முடியுமா? மேனேஜரை அனுபவசாலி என்று மனதில் பாராட்டினான் ரிசப்ஷனிஸ்ட். இது போன்று உங்களுக்கும் அனுபவம் இருந்தா ஷேர் பண்ணுங்க.